மனம் எனும் மாய தேவதை பாகம் ஐந்து, தர்க்க அறிவும் பிரபஞ்ச அறிவும். ஐன்ஸ்டீனோட கோட்பாடுகள், கண்டுபிடிப்புகள் எல்லாம் மிகப்பெரிய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கியதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஐன்ஸ்டீன் பத்தி இதுவரை நாம கண்டுபிடிக்காத இன்னொரு ஆச்சரியம் இருக்கு. அது அவர் அந்த உண்மைகளை எல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாருன்றதுதான். அதாவது வெளியை வளைக்கவும் சுருட்டவும் முடியும், காலத்தில் பயணிக்க முடியும், காலத்தை ஆளுக்கு தகுந்தாற் போல மாற்ற முடியும். பொருளும் ஆற்றலும் ஒன்றுதான், வெளியும் காலமும் ஒன்றுதான். இப்படி அவர் கண்டுபிடிச்ச உண்மைகள் எல்லாமே அவரோட அறிவாற்றலால ஆழ்ந்து சிந்திச்சு கண்டுபிடிச்சது கிடையாது. ஐன்ஸ்டீன் சொன்ன உண்மைகள் எல்லாமே பல ஆய்வுகளை மேற்கொண்டு பல கடினமான ஆராய்ச்சிக்கு பிறகு குறைஞ்சது இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு கண்டுபிடிச்சிருக்க வேண்டிய உண்மைகள். ஆனா அதை அவர் வீட்டிலேயே ஒரு தனி அறையில உட்கார்ந்து வெறும் பேப்பர் பென்சிலை வச்சு போன நூற்றாண்டுலயே கண்டுபிடிச்சிட்டாரே, அது எப்படி? இப்போ இன்னொரு வியப்பான விஷயம் சொல்றேன் பாருங்க. ஐன்ஸ்டீன் தன்னுடைய வாழ்நாள்ல எந்த ஒரு ஆய்வு கூடத்துக்கும் போய் ஆய்வு பண்ணி இந்த உண்மைகளை எல்லாம் சொல்லல. மாறா பிரபஞ்சத்தோட மகா உண்மைகளை முதல்ல சொல்லிட்டு அப்புறமா அதை ஆய்வு செய்து சரிபார்த்தவர். உதாரணத்துக்கு சூரியனுக்கு பின்னால் உள்ள நட்சத்திர மண்டல ஒளி சூரியனோட ஈர்ப்பால் வளைந்து நதி நடுவே உள்ள பாறையை சுற்றி வளைந்து ஓடும் நீர் போல நம்மை வந்து சேரும்ன்றத அவர் ஆய்வு செய்து பார்க்கறதுக்கு பல ஆண்டுகள் முன்னாடியே இந்த உண்மையை சொல்லிட்டார். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஆன்சரை எழுதிட்டு தான் அவர் கொஸ்டினே எழுதினாரு. இது எப்படி சாத்தியம்? ஒரு மனிதன் ஆய்வு செய்து உண்மையை கண்டுபிடிக்கிறதுன்றதுதான் லாஜிக். ஆனா ஒருத்தன் உண்மையை முதல்ல சொல்லிட்டு பிறகு ஆய்வு செஞ்சு சரி பார்க்கறது என்ன லாஜிக்? ஐன்ஸ்டீன் இதைத்தான் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பண்ணாரு. ஐன்ஸ்டீன் தன்னுடைய வாழ்நாள்ல அப்படியே போற போக்குல எல்லா கோட்பாடுகளையும் உண்மையையும் சொல்லிட்டு போயிட்டாரு. அவருக்கு பிறகு பல நூறு முறை பல நூறு பேரால் அந்த கோட்பாடுகள் எல்லாம் சோதிக்கப்பட்டு அது உண்மை நிரூபிக்கப்பட்டிருக்கு. வெறும் ரூம்ல உட்காந்தே அவர் எப்படி இதையெல்லாம் சொன்னாரு? உண்மை என்னன்னா பிரபஞ்சத்தோட அறிவை பிரபஞ்சத்தோட ஆற்றல் மூலமா உட்கிரகிக்கும் பேராற்றல் நம்ம மனித மூளைக்கு உண்டு. இது ஐன்ஸ்டீனுக்கு மட்டும் நடந்ததில்ல. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான உண்மை என்னன்னா உலகத்தோட முக்கால்வாசி கண்டுபிடிப்புகள் இப்படி யோசிச்சு ஆய்வு செய்து கண்டுபிடிக்கிற அறிவை தாண்டி வேற விதத்துல கண்டுபிடிக்கப்பட்டதுதான். மேரி கியூரி வாழ்க்கையில நடந்த ஒரு விசித்திரமான சம்பவத்தை சொல்றேன் பாருங்க. மேரி கியூரி ஒரு நாள் இரவு ரொம்பவும் சிக்கலான சில கணக்குகளுக்கு விடை கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரே ஒரு கணக்குக்கு மட்டும் எவ்வளவோ முறை முயற்சி செய்து பார்த்தும் அவங்களால விடை கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப கடினமான கணக்கு. பிறகு அந்த கணக்குக்கு விடை கண்டுபிடிக்காமலே அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில எழுந்து பார்த்தா மேரி கியூரிக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. தீர்க்க முடியாத அந்த கணக்குக்கு அந்த நோட்ல விடை எழுதப்பட்டிருந்தது. உடனே அவங்க வீட்டோட கதவு ஜன்னல் எல்லாம் சாத்தியிருக்கான்னு செக் பண்றாங்க. எல்லாமே சாத்திதான் இருக்கு. அப்படின்னா யார் இதுக்கு விடை எழுதியிருப்பா? மேரி கியூரிக்கு வியப்பாவும் ஆச்சரியமாவும் இருந்தது.
மறுபடியும் அந்த நோட்டை ஆராய்ந்த போது அந்த கணக்குக்கான விடை எழுதியிருந்ததும் மேரி கியூரியோட கையெழுத்து தான். அப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது. நேத்து நைட்டு தூக்கத்துல இருந்து எழுந்து அரைகுறை தூக்கத்தோட அவங்க தான் இதற்கான விடை எழுதியிருக்காங்க. தான் மிகுந்த ஆற்றலோட தர்க்கபூர்வமா யோசித்த போது கிடைக்காத விடை அரைகுறை தூக்கத்துல எப்படி கிடைச்சது? இப்ப இந்த விடையை கண்டுபிடிச்சது மேரி கியூரியோட அறிவாற்றலா பிரபஞ்ச பேராற்றலா? விசித்திரமா இருக்கா? இப்போ இதை விட விசித்திரமான இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ஃபாசில்கள்னா படிவங்கள், அதாவது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த உயிரினங்களோட படிவங்கள். இதை ஆராய்ச்சி செய்யற ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட டைனோசர் காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மீனோட முழு படிவமும் கிடைக்குது. ஆனா பிரச்சனை என்னன்னா அந்த முழு மீனோட படிவமும் அவருக்கு பல துண்டுகளா கிடைச்சது. அதுல மீனோட தலைப்பகுதி எது, நடுப்பகுதி எது, வால் பகுதி எதுன்னு அவரால் சுத்தமா பொருத்த முடியல. அந்த மீனோட படிவ குவியல் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. அதனால அவரால் அந்த படிவத்தை முழு மீனா பொருத்த முடியல. அவரும் எவ்வளவு முறை முயற்சி பண்ணி பாக்குறாரு, ஆனா அவரால முடியல. சரின்னு அதை அப்படியே விட்டுட்டு தூங்கிட்டாரு. நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல அவரோட கனவுல ஒரு முழு மீன் உயிரோட இருக்கிற மாதிரியான உடலமைப்பு அவர் கனவுல வந்தது. உடனே டக்குன்னு எழுந்தவர் ஒரு பேப்பர்ல தான் கனவுல பார்த்த அந்த மீனோட உருவத்தை அப்படியே வரைஞ்சு வைக்கிறாரு. பிறகு மறுநாள் ஆய்வு கூடத்துக்கு போய் அந்த பேப்பரை வச்சு மீனோட படிவத்தை பொருத்தி பாக்குறாரு. இப்ப அந்த மீன் அழகா பொருந்தது, முழு மீனு கிடைச்சிருச்சு. செமல. ஆனா இதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் அவருக்கு ரொம்பவே உறுத்தலா இருந்தது. அதாவது கனவு நம்மளுக்கு எப்படி வரும்? இதுவரை பகல்ல நம்ம பார்த்த விஷயங்கள், பத்திரிகையில நம்ம படிச்ச விஷயங்கள், இல்ல ஏற்கனவே நம்ம மனசுல பதிஞ்ச விஷயங்கள், இதெல்லாம் தான் கனவா வரும் இல்லையா? ஆனா டைனோசர் காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மீன், இதுவரை யாருமே அந்த விசித்திர மீனை பார்த்ததில்ல. அது எப்படி நம்ம கனவுல வந்தது? பிறகு அந்த ஆய்வாளரை ஆராய்ச்சி செய்து ஒரு கருத்தை சொல்றாரு. பிரபஞ்ச அறிவுன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு எல்லாமே தெரியும். நம்மளோட மனித மூளையால அந்த பிரபஞ்ச அறிவையும் தொடர்பு கொள்ள முடியும்ன்றதுதான் அவர் சொன்ன விசித்திரமான உண்மை. அடுத்து இதை விட ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. தையல் மிஷின் கண்டுபிடிச்சவர் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை கண்டுபிடிக்கும் போது அவருக்கு மிகப்பெரிய சிக்கல் இருந்தது. துணிக்கு உள்ளேயும் வெளியேயும் போயிட்டு வர்ற மாதிரி ஊசியை எப்படி வடிவமைக்கிறதுன்னே அவருக்கு தெரியல. நீண்ட யோசனைக்கு பிறகு அவர் அப்படியே தூங்கிட்டாரு. அவரோட கனவுல ஒரு காட்சி. அவரை யாரோ காட்டுவாசிகள் கடத்திட்டு போறாங்க. அந்த காட்டுவாசிகள் எல்லாம் கையில ஒரு ஈட்டி வச்சிருந்தாங்க. அந்த ஈட்டில ரொம்பவே வித்தியாசமா ஈட்டியோட முனையில ஓட்டை போடப்பட்டிருந்தது. ஏதோ பொறி தட்டின மாதிரி இவரும் டக்குன்னு தூக்கத்துல இருந்து எழுந்து ஊசியோட முனையில ஓட்டையை வச்சு தையல் மிஷினை சோதிச்சு பாக்குறாரு. மிகப்பெரிய வெற்றி, தையல் மிஷின் கண்டுபிடிக்கப்பட்டது. யுரேகான்னு தண்ணி தொட்டியில இருந்து உடல்ல துணி இல்லாம கத்திட்டே ஓடி வந்த ஆர்கிமிடிஸ் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மன்னன் தன்னுடைய கிரீடத்துல எவ்வளவு தங்கம் கலந்திருக்குன்னு கிரீடத்தை சிதைக்காமலே கண்டுபிடிக்க சொன்னாரு. அதை பத்தி ராத்திரி பகலா மண்டையை போட்டு உடைச்ச போது அதற்கான விடையை ஆர்கிமிடிஸால கண்டுபிடிக்க முடியல. மாறா எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாம குளிக்கலான்னு தண்ணி தொட்டியில மூழ்கின போதுதான் தன்னோட எடைக்கேத்த மாதிரி தண்ணி தொட்டியில இருந்து தண்ணி வெளியே வர்றதை பார்த்து உண்மையை கண்டுபிடிச்சார் ஆர்கிமிடிஸ். அதே மாதிரிதான் எக்ஸ்ரேவை கண்டுபிடிச்ச ராஞ்சன் வேற எதையோ கண்டுபிடிக்க போய் தற்செயலா தான் எக்ஸ்ரேவை கண்டுபிடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
புவி ஈர்ப்பு விசையை நியூட்டன் கண்டுபிடிச்சப்போ எந்த ஒரு அறிவியல் சிந்தனையுமே இல்லாம ஓய்வா மரத்தடியில தான் உட்கார்ந்து இருந்தாரு. திடீர்னு மரத்துல இருந்து ஆப்பிள் கீழே விழுகிறத பார்த்துதான் அவர் புவி ஈர்ப்பு விசையை கண்டுபிடிச்சாரு. ரொம்ப தீவிரமா தர்க்க அறிவோட காரண காரியத்தை எல்லாம் ஆராய்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளை விட மனிதன் சிந்தனையே இல்லாத நேரத்துல கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் தான் அதிகம். அப்போ இவை நமக்கு உணர்த்தும் உண்மை என்ன? பிரபஞ்ச அறிவுன்னு எல்லாமே தெரிந்த அறிவு ஒண்ணு இருக்கு. மனித மூளையால அதை தொடர்பு கொள்ள முடியும். நாம ஒரு குறிப்பிட்ட வகை சிந்தனை போக்கை கையாள்வதன் மூலமா அந்த பிரம்மாண்ட பிரபஞ்ச அறிவு பெட்டகத்திலிருந்து உண்மைகளை நம்மளால கவர்ந்து ஈர்க்க முடியும். அது என்ன தொழில்நுட்பம், என்ன மாதிரியான செயல்பாடுகள் மூலமா மனித அறிவை பிரபஞ்ச அறிவோட தொடர்பு படுத்தி ஈர்க்க முடியும்? இதை பத்தி எல்லாம் நான் மனம் எனும் மாய தேவதை பாகம் ஆறுல சொல்றேன். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், எண்ணுவதெல்லாம் உயர்வு.